ஹாய், வணக்கம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் காண்டாக்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பலாக்கொட்டையை வச்சு ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். சாதாரணமாக நம்மெல்லாம் பொரியல் செய்வோம், சாம்பாரில் போடுவாங்க, இது மாதிரி குழம்பு இதெல்லாம் செய்வாங்க. இது வந்து முருங்கைக்காய் இது கூட சேர்த்து ஒரு அவியல் அதுதான் செய்ய போகிறோம். நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் எல்லாமே குயிக்காக செஞ்சிடலாம். அதனால் வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம்.
இப்போ பலாப்பழம் சீசன் பார்த்தீங்களா, உங்களுக்கு பலாக்கொட்டை ஈஸியாக கிடைக்கும். அதை வந்து உப்பு போட்டு வேக வச்சு இதை மாதிரி தோலை உரித்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. நான் வந்து ரெண்டு முருங்கைக்காய் எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி முருங்கைக்காவை குறுக்க வெட்டி இதை மாதிரி பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. கத்திரிக்காவையும் இதை மாதிரி நீள நீளமாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் லேசாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க, சீக்கிரம் வெந்துடும். அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. இதை வந்து மீடியத்தில் வச்சு வேக வச்சுருங்க. மாங்காய் இது மாதிரி நாலஞ்சு பீஸ் போட்டுக்கோங்க. மாங்காய் கிடைக்கலன்னா ஒரு ஸ்பூன் புளி கரைசல் ஊற்றிக்கோங்க. பலாக்கொட்டையை இந்த மாதிரி நீள வாக்கில் நறுக்கி அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ அவியலுக்கு உண்டானதை நம்ம அரைச்சிக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் மூணு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம், தேங்காய் அரை முடி போட்டிருக்கிறேன். ரெண்டு மூணு சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா போதும். இந்த மாதிரி மிக்சி ஜாரை கழுவுன தண்ணியை இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா கிளறி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. இந்த மாங்காய் வெந்து எல்லாம் உப்பு புளிலாம் அதில் சேரட்டும். இப்போ நம்ம இந்த அரைச்சதை சேர்த்துக்கலாம். அது கூட கால் ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் அரைக்கும் போது அந்த மஞ்சளை சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் இந்த பச்சை வாடை போக கிளறிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு நல்லா கிளறி இறக்கி வச்சுக்கோங்க. நம்மளோட பலாக்கொட்டை அவியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் வந்து எப்படி இருந்துச்சு.
இந்த அவியல் பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.